கோழி இறைச்சி, கோழி மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உடல் எடை பயங்கரமாக அதிகரிக்கும். அதனால் வந்து கோழி இறைச்சி சாப்பிட்டிங்கன்னா உடனே மறுநாளே அதிகரிக்காது. ஒரு நாள் விட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு உடம்பு வெயிட்டு ஜ ஜிவுன்னு ஏறிடும். அதனால் வந்து கோழி இறைச்சியெல்லாம் தவிர்த்துருங்க. ரொம்ப மோசமான உணவு அது. உடல் பருமனை வந்து அப்படியே பெருக்கிரும். அப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிரும். அதனால் வந்து கோழி இறைச்சியை தவிர்த்து விடுங்கள். மோசமான உணவு அது. இன்றைக்கி எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவு. ரொம்ப சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணின்னு சொல்லிட்டு கோழி இறைச்சி அதிகமாக சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அது அது வந்து த உடம்புல போயிட்டு இன்றைக்கி சாப்பிட்டிங்கன்னா நாளைக்கு வந்து அந்த வெயிட்டை காமிக்காது. அது மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த உடல் எடை வந்து அப்படியே அதிகப்படுத்தும். அதனால் கோழி இறைச்சி சாப்பிட்றத நிறுத்துறது தான் நல்லது. நிறுத்துவது உடல் பருமனை, உடல் எடை அதிகமாவதை முற்றிலும் தவிர்க்கும். கோழி இறைச்சி வந்து நல்ல பயங்கர சூடு. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, கோழி இறைச்சி வந்து பயங்கர சூடு. அப்போ என்ன ஆகும்னா உடம்புல உள்ள அந்த சூட்டுனால உடம்புல உள்ள எந்த உறுப்புமே சரியாக வேலை செய்யாது. அந்த செரிமான மண்டலம் இருக்குல்ல, அதுவும் சரியாக வேலை செய்யாது. உடம்புல முக்கியமான பகுதியே நிறைய பகுதி எதுனா செரிமான மண்டலம் தான். இந்த சிறுநீரகமாக இருக்கட்டும், அது கழிவுகளை வெளியேற்றுகிற ஒரு உறுப்பு சரி, சிறுநீரகம், கணையம், கல்லீரல் எல்லாமே இந்த செரிமான மண்டலம் தான் பெரும்பாலும். அதுவே வேலை செய்யாது. அதுவே அந்த உறுப்புகள் கணையம், கல்லீரல், மலக்குடல், சிறுகுடல், பெருங்குடல், இரைப்பை இது எல்லாமே சரியாகவே வேலை செய்யாது. ஏன்னா அந்த கோழி இறைச்சியில் அவ்வளோ சூடு. அப்படி இருக்கும்போது அந்த சூடு அதிகமாகிடுச்சுன்னா என்ன, வெப்பம் அதிகமாகிடுச்சுன்னா உடம்பு எப்படி வேலை செய்யாது? அதே மாதிரி தான் இப்போ ஒரு மெஷின்னா வந்து வெப்பம் அதிகமாகிடுச்சுன்னா அந்த மிஷின் வேலை பார்க்காது. நம்ம மொபைல் ஃபோனே பாருங்கள், சூடாகிடுச்சுன்னா, ரொம்ப சூடாகிடுச்சுன்னா, ஹீட் ஆகிடுச்சுன்னா வேலை பார்க்காது. அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். அந்த சிக்கன், அந்த கோழி இறைச்சி, பறவைகளோடைய மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டா அந்த அளவுக்கு அதிகமான வெப்பம் காரணமாக உடம்பு சரியாக வேலை செய்யாது. அதனால் என்ன ஆகுன்னா கழிவுகள் வெளியேறாது. உடம்புலேருந்து கழிவுகள் வெளியேறாது. உடல் உணவு செரிமான மண்டலம் சரியாக வேலை செய்யலைன்னா உடம்புல உள்ள கழி அந்த அந்த கழிவுகள் வெளியேற்றம் என்பது த ரொம்ப குறைஞ்சிரும், தடைபடும். அதனால அந்த டக்குன்னு அந்த உடம்பு வெயிட்டு ஜஸ்ட்டு அப்படி ஏறும். அந்த சிக்கன்லாம் சாப்பிட்டிங்கன்னா டக்குன்னு உடம்பு ஏற ஆரம்பிச்சிடும். ஏன்னா கழிவுகள்லாம் வெளியேறாது, மலச்சிக்கல் ஏற்படும், உணவு செரிமான குறைபாடு ஏற்படும், கழிவுகள் உடம்புக்குள்ளே தேங்கும், உடம்புல உள்ள ஒட்டுமொத்த உறுப்புகளுமே ஒழுங்காக வேலை செய்யாது அந்த மா கோழி இறைச்சியெல்லாம் சாப்பிட்டாக்கா, சிக்கன் சாப்பிட்டாக்கா. அதனால் வந்து அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் உடல் பருமனை எல்லாம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், குறைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சா அது முடியவே முடியாது. அதனால் பொதுவாக மாமிசத்தை தவிர்ப்பது நல்லது. கோ கோழி இறைச்சியை கண்டிப்பாக தவிர்ப்பது உடல் பருமனை வந்து குறைப்பவர்களுக்கு மிகச்சரியான ஆலோசனையாக இருக்கும்.